ரைட்டர் ஜெயகாந்த் எழுதின ஒரு சிறுகதை சமயத்தில் படித்தேன். ஒரு கால் இல்லாத இளைஞன் தன்னோட அம்மாவோட வாழ்ந்துட்டு இருக்கிறான். அவன் கால் இல்லைங்கிறது பெரிய கவலை. ஒரு டைம் வந்து பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது ஒரு லேடி சீட்டில் அவர் உட்காந்துறான். ஒரு பெண் வந்து அவன் திட்டுறாங்க, அறிவு இருக்கு அவனுக்கு பெண் சீட்டு உட்காந்துருக்கே அப்படின்னு. உடனே எந்திரிச்சும் போது பார்க்குறாங்க அவனுக்கு கால் இல்லை அப்படின்னு. உடனே சாரி கேட்டு நீ உட்காரு தம்பி அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. இதுக்கு பயங்கர வருத்தம். கடைசி வாழ்க்கையை வெறுத்து போய் ஒரு நாள் ரயில்வே தண்டவாளத்தில் விழுந்து செத்துடலாம்னு முடியல போய் தண்டவாளத்திலே படுத்துட்டான். இதை கவனிச்ச ஒரு குஷ்டரோகி என்ன பண்ணுறான்னா வேகம் வந்து அவனை காப்பாற்றுறான். காப்பாற்றிட்டு அவன் சொல்கிறான், நீ எதுக்கு வாழ்க்கை தற்கொலை பண்ண நினைக்கிற? உனக்கு ஒரு கால் மட்டும் தானே இல்லை, என்னுடைய பாரு, என்னுடைய தோற்றத்தை பாரு, எவ்வளோ அருவருப்பான தோற்றம் தெரியுமா, என்னை யாருமே விரும்புறதில்லை. போன வாரம் கூட ஒரு சின்ன குழந்தை ரயில்வே ட்ராக்கு தவறி வந்துருச்சு, ட்ரெயின் வந்துருச்சு, நான் ஓடி போய் அந்த குழந்தைய தூக்கி காப்பாற்றினேன். அந்த அம்மா வந்து அந்த குழந்தை தூக்குனதுக்கு எனக்கு நன்றி கூட சொல்லல, மாறாக என்னை திட்டினாங்க, நீ என் குழந்தை தூக்கிட்டியே அப்படின்னு அந்த அம்மா என்னை திட்டினாங்க. அதெல்லாம் அவ்வளோ அவமானத்தை சந்திச்சு சகிச்சுக்கிட்டு நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். நீ அட்லீஸ்ட் ஒரு கால் இல்லை உனக்கு, இதுக்கு போய் நீ வாழ்க்கை சாக நினைக்கிறியே, என்ன பையன்ப்பா நீ எல்லாம் அப்படின்னு அவன் அட்வைஸ் பண்ணுறான். உன்னை இவன் வாழ்க்கையில அவன் சொன்னதை கேட்டு உனக்கு தெளிவு கிடைக்குது. நைட்டு தூங்கிட்டு காலைல ஃப்ரெஷ்ஷாக எந்திரிக்கிறான். வந்து நம்ம வாழணும் அப்படிங்கிற முடிவோட எந்திரிக்கிறான். காலைல எந்திரிக்கும் போது ஒரு செய்தி வந்து கேட்குது, ரயில்வே ட்ராக்ல யாராவது அடிபட்டு செத்துட்டாங்களாம் அப்படின்னு. இவன் உடனே யாருன்னு பார்க்கும்போது பார்த்தா அந்த குஷ்டரோகி, நேற்று எனக்கு அட்வைஸ் பண்ண இல்லையா, அந்த குஷ்டரோகி இன்னைக்கு அவன் செத்து கிடக்குறான். என்ன காரணம் அப்படின்னாக்க, நேற்று இவன் அவங்கள்ட்ட சொல்கிறான், இவனுக்கு அவன் அட்வைஸ் பண்ண மாதிரி அவனுக்கு இவன் அட்வைஸ் பண்ணுறான். நீ எப்படி இந்த உலகத்தில் வாழ்ற, ஒரு காலில் என்னாலே வாழ முடியலையே, எப்படி இந்த உலகம் நீ அனுமதிக்குது, இந்த உலகத்தில் வாழ்றதே வேஸ்ட்டு, நீ இந்த அவமானத்தை சந்திச்சு வாழணுமா அப்படின்னு அவனுக்கு அட்வைஸ் பண்ணுறான். இவன் அவனுக்கு என்ன கற்றுக் கொடுத்தான் அப்படின்னா சாகதை கற்றுக் கொடுக்குறான். அந்த குஷ்டரோகிக்கு வாழ கற்றுக் கொடுக்குறான். இதுதான் வாழ்க்கை ரொம்ப முக்கியம். நாம் வாழ்க்கை என்ன கற்றுக் கொடுக்குறோம் அப்படிங்கிறதா முக்கியம். சாக கற்றுக் கொடுக்குறோமா வாழ கற்றுக் கொடுக்குறோமா அப்படிங்கிறதான். ஸோ இந்த கதையிலேருந்து நாம் மற்றவங்களுக்கு வாழ கற்றுக் கொடுப்போம்.